அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூணாவது எடுத்த வண்டிக்கு வந்து ரேடியேட்டர் கூலண்ட் ஆயில் மாற்றலான்ட்டு வேலை செஞ்சுட்ருக்குறோம். வண்டி எடுத்து இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதம் ஆக போகுது. இப்போது இன்ஜின் ஆயில் சர்வீஸ் வந்து நம்ம சுராஜ் சர்வீஸ் சென்டரு காங்கேயத்தில் வந்து சர்வீஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேடியேட்டருக்கு வந்து நம்ம 5 லிட்டரு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்த கூலண்ட் ஆயில், அதனால் சர்வீஸ் செஞ்சிட்ருக்குறோம். இப்போ நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம ரேடியேட்டருக்கு வந்து 5 லிட்ரு கூலண்ட் ஆயில், அதுக்கு கலக்கிறதுக்கு வந்து நம்ம டிஸ்டில் வாட்டர் வந்து ஊற்றிடணும். நார்மலான நம்ம தோட்டத்தில் இருக்கிற தண்ணி ஊற்றணும், அதில் வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரேடியேட்டருக்கு ஊற்றுனோன்னா தண்ணி சூடேறி நார்மல் நிலைமைக்கு வரும்போது பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை இருக்கிறனால ரேடியேட்டரில் அங்கங்கே உப்பு வெள்ளை படிஞ்சிரு. அதனால் வந்து தண்ணி சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்காது. அதனால் வந்து டிஸ்டில் வாட்டர் வந்து நம்ம ஊற்றுறதுனால தண்ணி வந்து உப்பு படியாது. நம்ம 5 லிட்ரு கூட வந்து இது 1 லிட்ரு அது 1 லிட்ரு கலந்து ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ரேடியேட்டரில் நல்லா கலங்கிரு. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த டாப் அப் பண்ணுறதுக்கு இந்த எக்ஸ்ட்ரா டேங்க் சைடில் இருக்குது, இதுக்கும் வந்து நம்ம ஃபுல் அங்கே இருக்கிற அளவுக்கு வந்து ஊற்றிடணும். விலைன்னு பார்த்திங்கன்னா 920 ரூபா போடுறாங்க. ஒவ்வொரு பக்கம் வந்து விலை 10 ரூபா முன்ன பின்ன இருக்குது. நம்ம தேவைக்கு தகுந்த கம்பெனி வந்து நம்ம வாங்கி ஊற்றிக்கலாம். நம்ம இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 250 மணி நேரம் வந்து ஆயில் சர்வீஸ் பண்ணுறோம். நம்ம ரேடியேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மணி நேரம் இல்லை ஒரு 700 மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து இதையும் வந்து நம்ம கழட்டி சர்வீஸ் பண்ணிடணும் தண்ணியை. இது டாப்பப் பண்ணும்போது வந்து இது பார்த்திங்கன்னா வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஸ்லோ ஸ்பீடில் கடைசியாக ஓட்டும் போது பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க ஏர் எல்லாம் வெளியே வரும்போது மறுபடியும் ஒரு அரை லிட்டராட்டம் பிடிக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ணி ஊற்றிடணும். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.